அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வாடகை ஏழாயிரரூவா. வெஸ்டர்ன் பாத்ரூமோடு வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கமிஷன் கிடையாது. வீடு முதல் மாடி வீடு. மதுரை Kk நகரில் இருக்க வீடு. மெயினான ஏரியா தான். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. Corporation water available. Bore water இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. வீடு முதல் மாடி வீடு. வாசல் தெற்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நீட்டான வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க. வாடகை ஏழாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா வரும். Madurai K K Nagar.